குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இப்போது நாம் பார்க்க இருப்பது சனீஸ்வரனின் பிடியிலிருந்து தப்பிக்கும் ரகசியம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். சனீஸ்வரர் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடம், உங்கள் ஜாதகப்படி ஏழரை நாட்டு சனி வர இருக்கிறது, மிக கவனமாக இருங்கள் பிரபு என்றார். மேலும் பூலோகத்தில் உள்ள மனிதர்கள் தங்கள் ஜாதகத்தை பார்த்து தங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வருவதை கணித்து கொள்கின்றனர். தாங்களோ இறைவன், இதனால் உங்களுக்கு தெரிவித்து போக வந்தேன் என கூறி சென்றார். உடனே நாரதர், இந்த சனீஸ்வரனுக்கு எவ்வளவு அகந்தை, உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் பரமேஸ்வரனையே எச்சரிக்கிறாரே, இவரை என்ன செய்யலாம் என கேட்டார். சனீஸ்வரனின் கூற்றை பொய்யாக்க ஈசன் ஒரு உபாயத்தை கையாண்டார். கைலாயத்தை விட்டுவிட்டு ஒரு காட்டிற்குள் சென்று ஒரு புற்றுக்குள் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கொண்டார். பின்னர் ஏழரை ஆண்டுகள் கழித்து புற்றுக்குள் இருந்து வெளியேறி கைலாயம் சென்றார் சிவபெருமான். சில நாட்களுக்கு பிறகு சிவபெருமானை தரிசிக்கச் சென்றார் சனீஸ்வரன். அப்போது இறைவன், சனீஸ்வரா, எனக்கு ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்கும் என்றாயே, எனக்கு எந்த பாதிப்பும் வரவில்லையே என்றார் சிவபெருமான். அதற்கு சனி பகவான், இறைவா மன்னிக்கவும், ஒரு மனிதனுக்கு தன் அருமை குழந்தைகள் மனைவியை விட்டுவிட்டு ஏழரை ஆண்டுகள் தனிமை சிறையில் கிடப்பது போன்ற கஷ்டம் ஏதும் இல்லை. தாங்கள் என் ஏழரைக்கு பயந்து கோடிக்கணக்கான சேவகர்களை விட்டுவிட்டு தனிமை சிறையில் புற்றில் கிடந்தீர்களே, இதைவிட பாதிப்பு ஏதாவது உண்டா என கேட்டார். அதற்கு சிவபெருமான் சிரித்து, இறைவனே என்றாலும் தனது கடமையை சரியாக செய்த சனீஸ்வரனின் நேர்மையை பாராட்டி ஆசி வழங்கினார். நவகிரகங்களில் சனி மட்டுமே ஈஸ்வரம் பட்டம் பெற்றவர். நியாயாதிபதி. ஒருவர் செய்யும் பாவங்களின் பலன் ஏழரை சனியில் கிடைக்கிறது, அல்லது சனியின் தொடர்புள்ள தசாபுக்தி வரும்போது தண்டனை கிடைக்கிறது. கால அளவுகள் மாறலாம். ஒருவருக்கு ஏழரை சனி வரும்போது நிறைய கஷ்டங்களும் அதனால் நிறைய அனுபவங்களும் கிடைக்கிறது. நமக்கு கஷ்டம் வரும்போதே நமது உண்மையான உறவினர்கள் யார், நண்பர்கள் யார், பணமில்லை என்றால் நமது நிலைமை என்ன, இது போன்ற ஞானம் கிடைக்கும்.
சனீஸ்வரன் தரும் கஷ்டத்தை ரசித்து அனுபவிக்க வேண்டும். சனீஸ்வரரின் பாதிப்பு முடியும் போது பிரகாசமான எதிர்காலத்திற்கு வழி ஏற்படுத்திவிட்டு செல்வார். எல்லோருக்கும் கெட்ட காலம் என்று ஒன்று உள்ளது போல நல்ல காலம் என்று ஒன்று உண்டு. அதுவரை காத்திருக்க வேண்டும். பழந்தமிழர்கள் பழம் தமிழர்கள் நாளும் கோளும் அறிந்து காரியம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்று ஒன்று உண்டு. எந்த வேலையையும் நாளை செய்து கொள்ளலாம் என்று சோம்பேறிகள், ஆடம்பர செலவாளிகள், அதிகாலையில் எழாதவர்கள், கால்களை சுத்தமாக கழுவாத சோம்பேறிகள், பகலில் அந்தி கருக்களில் உறங்குபவர்கள், வீணான பேச்சு உடையவர்கள், புறங்கூறுபவர்கள், வாய்ச்சவடால் பேசுபவர்கள், தினமும் வேலைக்கு செல்லாத சோம்பேறிகள், இரவில் தாமதமாக உறங்கும் பழக்கம் கொண்டவர்கள், வீணாக கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்பவர்கள் ஆகியோருக்கு சனியின் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும். சனீஸ்வரரின் தீவிர பாதிப்பை குறைக்க சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். கருப்பு அல்லது நீல நிறம் வரும்படியான ஆடை அணிய வேண்டும். அசைவம் உண்ணக்கூடாது. எள் சம்பந்தமான பொருட்கள் தானம் செய்ய வேண்டும். காக்கைக்கு உணவளிக்க வேண்டும். திருக்கோவில்களுக்கு சென்று நீராஞ்சனம் வழிபாடு செய்ய வேண்டும். துன்பங்களிலிருந்து விடுபட சொல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரங்கள், துன்பங்களிலிருந்து என்னன்னு அந்த மந்திரங்களையும் சில பார்க்கலாம். சனி பகவானின் தண்டனையிலிருந்து விடுபட அவரிடம் மனம் முருகி வேண்டி இப்போது சொல்லும் மந்திரத்தை சனிக்கிழமை அன்று ஜெபித்து வாருங்கள். இதோ அந்த மந்திரம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சனிக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று நவக்கிரக சந்நிதியில் இந்த மந்திரத்தை ஜெபித்து மனதார வேண்டிக் கொண்டால் சனியின் உக்கிரம் குறையும். அதோடு உங்களால் முடிந்தவரை ஏழை எளியோருக்கு உதவுங்கள். நாம் பிறருக்கு உதவினால் நிச்சயம் இறைவன் நம்மை தேடி வந்து நமக்கு உதவுவார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி.